ஒரு மாட்டின் விலை முப்பத்தி மூணு கோடி ரூபாய். நம்ப முடியல இல்லையா? ஆனா இதுதான் உண்மை. பிரேசில் நாட்டுல நடந்த இந்த ஏலம் இந்தியாவோட கால்நடை பெருமைக்கு ஒரு பெரிய அங்கீகாரம். அடுத்த அறுபது செகண்ட்ஸ்ல ஏன் இவ்வளவு விலை, என்ன அந்த மாடுன்னு சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ எல்லாரும் பேசிக்கிற இந்த மாட்டின் பேரு Viatina nineteen. இது ஒரு நெலோர் வகையைச் சேர்ந்தது. பிரேசில் நாட்டுல நடந்த ஏலத்துல தான் நாலு மில்லியன் டாலர், அதாவது நம்ம ரூபாய் மதிப்புல கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கு. இதுதான் உலகிலேயே அதிக விலைக்கு போன மாடுன்னு கின்னஸ் ரெக்கார்டும் செட் பண்ணிருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? இந்த நெல்லோர் மாட்டு வகையோட பூர்வீகம் வேற எங்கேயும் இல்ல, நம்ம இந்தியா தான். ஆமா, இது நம்ம நாட்டோட சொந்த மாட்டினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல பிரேசிலுக்கு போன இந்த இனம் அங்கேயே பெருசா வளர்ந்து உலக சாதனை படைச்சிருக்கு. சாதாரணமா ஒரு மாடு இவ்ளோ விலை போகுமா? போகாது. இந்த Viatina nineteen மாடு அதோட ஜெனட்டிக் குவாலிட்டிக்காக இவ்ளோ விலை கொடுத்திருக்காங்க. வெப்பத்தை தாங்குற சக்தி, நோய் எதிர்ப்பு திறன், சிறந்த இறைச்சி உற்பத்தி, இப்படி பல சிறப்பம்சங்கள் இந்த மாட்டுக்கு இருக்கு. சென்னையில இருக்கிறவங்களுக்கு கூட மாட்டு பொங்கல் சமயத்துல இந்த நாட்டு மாடுகளோட முக்கியத்துவம் தெரியும். ஆனா இந்த நெலோர் மாடு இவ்ளோ பெரிய குளோபல் பிராண்டா இருக்கிறது நமக்கு ஒரு பெருமை தான். இப்போ இருக்கிற மார்க்கெட்ல உணவு தரத்தை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி சிறந்த கால்நடை மரபணுக்கள் அதிக விலைக்கு வாங்கப்படுது. நாலு மில்லியன் டாலர் கொடுத்த அந்த பண்ணையாளர் இந்த மாட்டை வச்சு ஆயிரக்கணக்கான குட்டி மாடுகளை உருவாக்கி பல கோடி ரூபாய் சம்பாதிக்க போறாரு. அதான் இதுல இருக்கிற பெரிய பிசினஸ் ட்விஸ்ட். அடடா, தரமான மரபணுக்கு இவ்வளவு பவர் இருக்கான்னு ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரு மாடு நம்ம ஊர்ல ஒரு வீடே வாங்கலாம் போல. இனிமே உலகத்துல தரமான இறைச்சி, பால் தேவை அதிகமாகும் போது இந்த மாதிரி மரபணு முதலீடுகள் அதிகமாகிட்டே தான் போகும். நம்ம பாரம்பரிய மாட்டு இனங்களை பாதுகாக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது. இவ்வளவு விலைக்கு ஒரு மாடு வாங்கப்படுறது எதிர்காலத்துல நம்ம சாப்பிடுற ஒரு கிலோ இறைச்சி விலையை பாதிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.